இரண்டாவது அம்சம் அன்புள்ள சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு உபதேசம், எல்லா விதமான சோசியல் மீடியாக்களை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. அது மிக முக்கியமாக இந்த ரமலான்ல செய்ய வேண்டிய விஷயம். யாருக்கு இன்றி அமையாத விஷயங்கள் என்று இருக்கிறதோ, தொழில் ரீதியாக இருக்கும், இருந்தே ஆக பாருங்க, இருந்தே ஆக வேண்டும் என்கின்ற சில இடங்கள் இருக்கும். அந்த கட்டங்களில் தவிர நீங்கள் அதில் என்ன செய்ய வேண்டாம், ஈடுபட வேண்டாம். ஈடுபட நல்லதோ கெட்டதோ எல்லா நல்லதையும் செய்யணும் என்ற கடமை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லவும் இல்லை. எல்லா நல்லதையும் மத்தவனுக்கு பரப்புங்க இஸ்லாம் சொல்லதும் இல்லை. நம்மது நல்லதை முதலாவது என்ன செய்யணும், நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அதனால நீங்க என்ன முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா ஆள் மனதுல பதிய வைத்துக்கோங்க. இந்த சோசியல் மீடியாக்கள், பொது மீடியாக்கள்ல நாங்கள் பங்கு இந்த ரமலானுடைய கால பகுதியில கூடுதலான தொடர்பை விட்டு வெளியாகிறோம். அறிவிச்சுட்டு வெளியாங்க. ஏன் போனான்னு ஒரு கேள்வி இடையில வந்து விளக்கம் சொல்லி அதுக்குள்ள போயிருவீங்க, விளங்கிட்டா? அதனால ரமலானுக்கு முந்தைய என்ன செய்யுங்க, அறிவித்து விடு, நான் இந்த ரமலான் என்ன செய்ய போகிறேன் இப்படி அதையும் சொல்லிடுவான். நான் என்னென்ன ஐடியா எல்லாம் பண்ணிக்கிறேன், நிறைய தொழணும், நிறைய ஓதணும், என்னென்ன குர்ஆன் நன்மைகள் அங்க போட்டுறாம நம்ம என்ன செஞ்சிடும், நான் ஒரு இந்த பையனை ரமலான்ல என்ன செய்யல, சோசியல் மீடியாக்களும் கொஞ்சம் தூரமாக நினைத்திருக்கிறேன் எனது வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி அப்படி என்று சொல்லி நீங்க கொஞ்சம் அவைகள் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. அது என்னதாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில எந்த விதமான நஷ்டம் வரப்போறது கிடையாது, தொழில் ரீதியாக உள்ளதை தவிர மற்றபடி எல்லா விஷயங்களும் நீங்க வெளியே வாங்க. அப்பதான் உங்களுக்கு விளங்கும் லைஃப்ல ஹாஃப் டே நம்ம ஒண்ணும் இல்லாம கழிச்சிக்கிறோம். அதுதான் போய்க்கும், பெரும்பாலும் அதுல தான் போயிருக்கும். இதை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா ரமலான்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ பக்கம் குர்ஆன் ஓதுறதுக்குரிய டைம் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அதுல கிடைத்து விடும். இதெல்லாம் இதுலதான் காலம் போகுது. இதை நீங்க அதாவது அந்த கிபிலாலிருந்து நம்ம வெளியே வந்துடணும். கிபிலத்து ஷைத்தான் வணங்கிட்டா ரமலானுடைய கால பகுதியில வெளியே வந்துட வேண்டும். சிலர் செய்யற வேலை நல்ல விஷயம் தான். ரமலானுடைய கால பகுதியில டிவியை நம்ம போட்டுருவோம் இடத்துக்காக வேண்டி அதை பொட்டியில போட்டு எடுத்து ஒசக்க வச்சிடுறது, மேலுக்கு மேல் பகுதியில வச்சாச்சு. ஆனா கம்ப்யூட்டர் அதெல்லாம் ஒரு காலத்துக்கு ஓகே, இப்ப லேப்டாப் கம்ப்யூட்டர்லாம் கையில இருக்கு, இதைத்தான் முதலாவது அங்க வைக்கணும். இதெல்லாம் கையில உட்காந்துட்டு அதுக்கு பிறகு ரமலான் முடிஞ்சவரை இறக்கி வைத்து மறுபடியும் என்ன செஞ்சிடறது, கொண்டு வைத்து விடுவது. அப்படி அந்த மாதிரி ஏதாவது ஒதுக்குதல் வேலைகளை நம்ம சோசியல் மீடியாக்கள்ல குறைச்சு நம்மளுக்கு இன்றியமையாத விஷயங்களை தவிர மற்றபடி குறைத்து விடுவது என்பது என்னோட நேரங்களை என்ன செய்யும், எங்களுக்கு வீண் கவனத்தை சிதறல விட்டு இல்லாமல் ஆக்கிடும். இரண்டு. மூன்றாவது சகோதரர்களே, ரமலான் என்பது உணவு குறைக்கின்ற மாதம், உணவு நிறைக்கின்ற மாதம் அல்ல. ஆனால் நீங்க அதாவது ரமலானுடைய மபஹர் வெளி உலகத்துக்கு எப்படி போய் சேர்ந்திருக்கேன்னா, முஸ்லீம் அல்லாத சமுதாயத்துக்கு நல்லா சாப்பிடலாம் இந்த மாசத்துல தான் அப்படி என்றுதான் போய் சேர்ந்திருக்கிறது. நீங்கள் மறக்கவில்லை, மறக்க மாட்டீங்க. நினைச்சு பாருங்க, எதை எடுத்தாலும் சரி, ரமலான் என்பது முஸ்லிம்கள் வந்து பசித்திருக்கிற நேரம் என்பது அவங்களுக்கு தெரிந்தாலும் ஆனா அவங்க உள்ளத்துல எது ஏற்பட்டதுன்னா, இப்படி சகர் செஞ்சா, இப்படி நோன்பு திறந்தா பகல் சாப்பாடு தேவை கிடையாது என்ற மாதிரியான ஒரு பதிவு என்ன செய்து போய் சேர்ற அளவுக்கு நமது உணவு அந்த நடைமுறைகள் ரமதான்ல இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, பரக்கத்துக்காக சஹர் செய்யுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார். தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா. சஹர் செய்யுங்கள், சஹர் செய்வது பரக்கத் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஸஹரு ஃபஇன்னல் யஹூத லா யதஸஹரூன். சஹர் செய்யுங்க, யூதர்கள் சஹர் செய்ய மாட்டாங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பரக்கத்துக்காக சொன்னார்களே தவிர அங்கே ஒரு சுன்னா மீறுவதற்காக சொல்லல. ஒரு சுன்னாவை மீறி, அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிற இந்த ரமலானுடைய காலத்துல பெற்றோர்கள் ஒரு பழக்கம் பழக்கி இருந்தாங்க. அதான் சொல்ற நேரத்துல தண்ணியை தூக்கிட்டு திரிவாங்க. நீ கொஞ்சம் குடிச்சிரு, நீ கொஞ்சம் குடிச்சிரு, நீ கொஞ்சம் குடிச்சிரு. ஏன்? இதான் உனக்கு கடைசி மெடல், இதுக்கு பின்னால் என்னது, அதான் அதுக்கு பிறகு தண்ணியே கிடையாது அப்படி என்ற மாதிரியான ஒரு மனோபக்குவத்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிருங்க என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடை செய்வது. அப்படி சஹாபாக்கள் இதை எடுத்துக்கொள்ளவில்லை. அவங்க என்ன, சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சமைக்க சொல்லுவாங்க, கொஞ்சம் சாப்பிடுவாங்க. நான் சமைக்க சொன்னதெல்லாம் இந்த சஹருடைய பரக்கத்துக்காகத்தான் என்று இபாதத்தை அதை பார்த்தார்களே தவிர இதை எப்படி பார்க்கல. சாதாரண ஒரு மனிதன் உண்ணக்கூடிய உணவுல முடிச்சுக்கணும். ஆனால் எந்த அளவுக்கு இதை ஆக்கிடுறாங்கன்னு சொன்னால், ஒரு உணவு பெண்களுக்கு இபாதத்துக்கு எந்த சந்தர்ப்பம் இல்லாத அளவுக்கு ஆக்கிடுறாங்க. அவங்க 12 மணிக்கு எழும்பிடுறாங்க, தஹஜ்ஜுக்கெல்லாம் இல்ல, இவருக்கு சூடா சாப்பாடு வேணும் என்பதற்காக வேண்டி மட்டும் அவர்கள் எழும்பி அதுல சமைத்து போடுவதில் தவறு சொல்லல. ஆனால் கணவன் மனைவிக்கு டைம் கொடுத்து, அதே போல மனைவி கணவனுக்கு டைம் கொடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இரவுல நடந்து கொண்டார்களே, புகார்ல பதியப்பட்டிருக்குது. என்னது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் நடந்த சம்பவம் என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவரது மனைவி, அவரது வேலைக்காரர், இவங்க எப்படி தொழுவாங்கடா இரவுல ஆரம்ப நேரத்தில் ஒருவர் தொழுது முடிச்சிருவாங்க, அதுக்கு பின்னால மனைவி எழுப்பிட்டுருவாங்க, மனைவி தொழுது முடிப்பாங்க, அதுக்கு பின்னால வேலைக்காரர், அல்லது இப்படி ஒரு தர்த்தீப்ல என்ன செய்யும் நடக்கும். வீடு இரவு முழுதும் தொழுகை என்ன செஞ்சிடும் நடந்துரும். இப்படி நடந்து கொண்டிருந்தாங்க. மனைவிக்கு உதவி, கணவனுக்கு உதவி என்ற வணக்க வழிபாடு இருக்கு. ஆனா எப்படி நடக்குது உணவு? அது மாத்திரமல்ல, இஃப்தாருடைய நேரம் என்று பாத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்னது, அது சாப்பிட்டு முடிந்த பின்னால சிலர் வாஜிப் மாதிரி இரவு சாப்பிடல என்றது. ஆனா மக்ரிபுக்கு என்னது, மக்ரிப் என்பது இரவு சாப்பாடு தான் மறந்து அதையும் சாப்பிட்டு அதுக்கு பின்னால தராவி தொழ முடியாது, சுஜூதுக்கு போக முடியாது. இந்த லெவல்ல ஒரு இப்படி இஸ்லாம் சொல்லவும் இல்லை, இது இஸ்லாமிய நடைமுறையும் இல்லை, இது சுன்னா, இது பிழை. இதை எவ்வளவு சொன்னாலும் என்ன செய்யறாங்க இல்ல, கேட்கிறார்கள் இல்லை. இந்த நடைமுறை நம்மகிட்ட என்ன செய்யணும், குறைய வேண்டும். வெளி உலகத்துக்கு இது பசியுரிய பசிக்கின்ற மாதமே தவிர ருசிக்கின்ற மாதம் என்ன செய்யக்கூடாது, போய் சேருகின்ற அந்த மதஹர் நல்ல ஒரு மதஹர் அல்ல. ரமலானுக்கு நல்ல ஒரு பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மதஹர் அல்ல. இது சஹாபாக்கள் அப்படி நடைமுறையில இருக்கவும். இது ஒரு மூன்று. நான்காவது அம்சம் ரமலானுடைய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னொரு அம்சம், தூக்கம். நிறைய பேருக்கு நோன்பு பிடிச்சதே தெரியாது. ஏன்? அசருக்கு எழும்பி துஹர் அசரை ஜம்மு செஞ்சிடுறாரு.
அதுக்கு பிறகு என்ன ஒரு 2 மணி நேரம் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும். இப்படி ஒரு நோன்பு தேவையா? அதுக்கு ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ், அஸ்ஸாயிமு ஃபி இபாதா வலவ் கான நாயிமன், நோம்பாளியின் தூக்கமும் வணக்கமே. இனி அவன் ஏன் எழும்பணும்? சரியா? நோம்பாளியின் தூக்கமும் வணக்கமே என்று கொடுத்து அது ரமலான் முழுசா என்ன செய்யறது? தூங்கிடுறது. அது ஒரு அப்படி நினைச்சிட்டு இருக்கிறான், நோம்பாளியும் தூக்கினாலும் வணக்கம் அப்படின்னு சொல்லி. இதனால நோம்புடைய எந்த விதமான அந்த இபாதத்து திக்ருகள் அது இது எதுவுமே என்னது இல்லை என்கின்ற நிலைமை. நோம்பாளியின் தூக்கம் வணக்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லவும் இல்லை. அப்படி ஒரு தூக்கத்தை சாப்பாடு இந்த மாதிரி உண்டு, இந்த மாதிரி தூங்கினால் சிலர் சொல்றாங்க ரமலான் எங்களுக்கு கூடுதலா தூக்கம் வருது இரவுல முழிக்கிறதால. இரவுல முழிப்பது என்பதை விட கூடுதலாக சாப்பிடுறவன் அதனால் அதிகமான என்ன செய்யும், தூக்கம் வரும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரெண்டும், இந்த தூக்கம் இந்த உணவு, இது ரெண்டும் குறை. எந்த நேரத்துல நம்ம இரவுல வணங்குறோமா அதுக்காக வேண்டி தூங்குறோமா அந்த அளவோடு என்ன செஞ்சுக்கிறோம், முடிச்சுக்கிறோம். பகலுடைய இபாதத்துக்களும் அணியாம போகிற அளவுல என்ன செய்யக்கூடாது, அவைகள் இருந்து விடக் கூடாது. இதுல நம்ம கவனம் எடுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி எங்கேயும் என்ன செய்யல, சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுபஹுக்கு பின்னால தூங்குவதோ அசருக்கு பின்னால தூங்க கூடாது என்பதோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆதாரப்பூர்வமான எந்த தடையும் இல்லை. ஆனால் பல இஸ்லாமிய சலஃபுடைய அறிஞர்கள் அதை என்ன செஞ்சுக்கிறாங்க, விமர்சிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஆதத்தல்ல, நல்ல ஒரு வளமை அல்ல, நல்ல ஒரு வளமை அல்ல, நல்ல ஒரு பழக்க வழக்கம் அல்ல அப்படின்னு என்ன செய்திருக்கிறார்கள், விமர்சித்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே நம்ம தூங்கணுமெண்டா இருந்தாலும் கூட சுபஹுக்கு அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் ஒதுக்கி குர்ஆனை ஓதி நல்ல வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கு பின்னால் அந்த இடைவெளியை விட்டு நம்ம தொழுவோமாக இருந்தா, அதுக்கு பிறகு தூங்குவோமாக இருந்தா என்ன, அதுல ஒரு ஹைர் இருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது நான்காவது அம்சம், நம்மளை விட்டு திசை திருப்பாமல் இருப்பதற்கான ஒரு அம்சம்.